கிறிஸ்துவுக்குள் மிக பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை ஒவ்வொரு வாழ்த்துவதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று வேதம் வாசித்தீர்களா? இன்று ஜெபித்தீர்களா? இன்று குடும்ப ஜெபம் செய்தீர்களா? யோசித்துக் கொண்டே இந்த காணொளியை காணுங்கள். இந்த நாளிலும் இந்த காணொலியை கண்டு உங்கள் ஒவ்வொருவருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்திற்கான புத்தாண்டு வாழ்த்துதல்களை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தெரிவித்துக் கொள்கிறேன். போன வருடம் முழுவதும் ஆண்டவர் நம்மளை பாதுகாத்தார், கிருபையாய் நடத்தினார், நம்மோடு கூட இருந்தார். அதை நினைத்து ஆண்டவருக்கு ஸ்தோத்திரங்களை செலுத்திக் கொண்டே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலும் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே நன்மைகளை ஆசீர்வாதங்களை கட்டளையிடும்படியாக ஜெபத்தோடு கூட இந்த காணொலியை காணுங்கள். கர்த்தர் மெய்யாகவே நம்ம ஒருவரையும் ஆசீர்வதிப்பார். இந்த புத்தாண்டு நாளிலும் திருமண்டலம் நமக்கு கொடுத்திருக்கிற சட்ட வாக்கியம், உன்னிடத்திலிருந்து தோன்றினவர்கள் பூர்வகாலம் முதல் பாழாய் கிடந்த ஸ்தலங்களை கட்டுவார்கள், தலைமுறை தலைமுறையாய் இருக்கும் அஸ்திபாரங்கள் மேல் கட்டுவாய் என்கிற வசனத்தை நமக்கு வாக்குத்தத்தமாக கொடுத்திருக்கிறார்கள். பாருங்கள், பூர்வகாலம் முதல் பாழாய் கிடக்கிற ஸ்தலங்களை கட்டுவார்கள். தலைமுறை தலைமுறையாக இருக்கும் அஸ்திபாரங்கள் மேல் நீ கட்டுவாய் என்று சொல்லி இந்த வருடத்திலே நீங்கள் கட்டுவீர்கள். எதிலே கட்டுவீர்கள்? பாழாய் கிடக்கிற ஸ்தலங்களை கட்டுவிப்பீர்கள். தலைமுறை தலைமுறை கட்டப்பட முடியாமல் இருக்கிற அஸ்திபாரங்கள் மேல் நீங்கள் கட்டுவீர்கள் என்று சொல்லி வாக்குத்தத்தமாக நமக்கு திருச்சபை கொடுத்திருக்கிறது. இந்த நாளிலும் நாம் தியானிக்கிற தியானமானது ஏன் பாழாக கிடக்கிறது? பூர்வகாலம் முதல் ஏன் பாழாய் கிடந்தது அந்த நிலம்? ஒரு நிலம் இருக்கிறது என்று சொன்னால் வீடு கட்டுவதற்கோ மரங்களை வைப்பதற்கோ விவசாயத்திற்கோ ஆகாதபடிக்கு அது பாழாய் கிடக்கிறது என்று சொன்னால் அதற்கு ஒரு காரணம் உண்டு. ஒன்று, தண்ணீர் இல்லாமல் இருக்கலாம். இல்லை என்று சொன்னால் பாறை நிலங்கள், முட்செடிகள் நிறைந்த ஒரு பகுதியாக, செழிப்பில்லாத ஒரு ஓர் நிலமாக இருக்கும் என்று சொன்னால் அது பாழாய் கிடக்கும். அது விவசாயத்திற்கோ எதற்குமே பயன்படுத்த முடியாத ஒரு நிலமாக இருக்கும். அதே போலதான் இங்கே வேதம் சொல்கிறது, பூர்வகாலம் முதல் முதலிலிருந்தே அவைகள் பாழாய் கிடக்கின்றன. ஏன் அவைகள் பாழாய் கிடந்தன? நாம் வேதத்தில் நாம் வாசித்து பார்ப்போம் என்று சொன்னால், ஒரு மனிதனுடைய வாழ்க்கை பாழாய் கிடக்கிறது, அது பிரயோஜனமற்றதா இருக்கிறது, மற்றவர்களுக்கும் தனக்கும் பிரயோஜனம் இல்லாமல் இருக்கிறதுன்னு சொன்னால் அநேக காரியங்கள், காரணங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் எரேமியா பத்தொன்பதாம் அதிகாரம் நான்காம் வசனம் ஐந்தாம் வசனத்தை நாம் வாசித்து பார்ப்போம் என்று சொன்னால், வேதம் சொல்லுகிறது, பாவத்திலும் அசுத்தத்திலும் இன்னும் தேசத்தை இரத்த பலிகளாலும் ஒரு மனிதன், ஒரு தேசத்தின் ஜனங்கள் நிறைத்து கொண்டிருப்பார்கள் என்று சொன்னால், தங்களுடைய பிள்ளைகளை பாகால்களுக்கு அவர்கள் பலியிட்டு பாகால்களை வணங்கி படைத்த தேவனை மறந்து அவர்கள் வீணான காரியங்களுக்கு நேராக சொரூபங்களை வணங்கி ஜீவனுள்ள தேவனை மறந்து அவர்கள் போகும்போது ஆண்டவர் சொல்லுகிறார், அவர்களுடைய தேசத்தை நான் பாழாய் போக பண்ணுவேன், அந்த தேசம் பாழாய் போய்விடும். அது மாத்திரமல்ல, எட்டாம் வசனம் சொல்லுகிறது, நான் அந்த நகரத்தை பார்த்து மற்றவர்கள், அந்த நகரத்தை பார்க்கிறவர்கள் எல்லாரும் அதை குறித்து நிந்தையாகவும் பழிச்சொல்லாகவும் அதை சொல்லக்கூடிய அளவுக்கு அது பாழாய் போய் கிடக்கும் அந்த தேசம் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஒரு தேசம் கர்த்தருக்கு விரோதமான காரியங்களை செய்யும் பொழுது ஆண்டுடைய சாபம் அந்த தேசத்துக்கு விரோதமாக வந்து அது பாழாய் கிடக்கிறது. எரேமியா பதினெட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம் முதல் பத்தாம் வசனம் வரை நான் வாசித்து பார்க்கும் பொழுதும் அங்கேயும் ஆண்டவர் சொல்லுகிறார், ஒரு மனிதன் கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்யும் பொழுது ஆண்டவர் அந்த மனிதனை குறித்து சொல்லுகிறார், நான் உன்னை பிடுங்குவேன், அழிப்பேன், இடிப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். உடனே அந்த மனிதன் மனம் திரும்பும் பொழுது அதே ஆண்டவர் அவனை கட்டுகிறார், அவனை வாழ வைக்கிறார், அவனை ஆசீர்வதிக்கிறார், அவனை மேன்மையாக வைக்கிறதை நாம் பார்க்கிறோம். அதே இன்னொரு மனிதனிடத்தில் ஆண்டவர் பேசுகிறார், நான் உன்னை கட்டுவிப்பேன், உன்னை நாட்டுவேன், உன்னை உயர்த்துவேன் என்று சொல்லுகிறார். ஆனால் அந்த மனிதனோ ஆண்டவரை விட்டு பின்வாங்கி போவான் என்று சொன்னால் அவர் சொன்னதை செய்யாமல் அவனுக்கு விரோதமாக அவர் அவர் அங்கே செயல்படுகிறதை நாம் பார்க்கிறோம். எனவே இந்த வசனத்திலிருந்து நாம் பார்க்கிற காரியங்கள், ஏன் நம்முடைய வாழ்க்கை இல்லை என்று சொன்னால் தேசம் பாழாய் கிடக்கிறது என்று சொன்னால் ஆண்டவருக்கு விரோதமான காரியங்கள், மெய்யான தேவனை மறந்து பாகால்களுக்கும் தேவையில்லாத காரியங்களுக்கு நேராக, இரத்த பலிகளுக்கு நேராக தேசம் போகும் பொழுது அங்கே பாழாக்கப்படுகிறது. ஆனால் அவைகளுக்கு நேராய் போய் கொண்டிருக்கிற மனிதன் மனம் திரும்பும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், பாழாய் கிடக்கிறவைகளை நீங்கள் கட்டுவீர்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். எந்த ஒரு மனிதன் கர்த்தருக்கு நேராக திரும்பும் திரும்புகிறானோ அப்பொழுது அவருடைய வாழ்க்கை கட்டப்படும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இரண்டாவது நாம் இங்கே பார்க்கிறோம், தலைமுறை தலைமுறையாய் இருக்கக்கூடிய அஸ்திபாரங்கள் மேல் நீ கட்டுவாய் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். தலைமுறை தலைமுறையாக ஒரு வீட்டை கட்டுகிறார்கள் என்று சொன்னால் முதலாவது அஸ்திபாரத்தை போடுகிறோம், அதன் பின்புதான் நாம் கட்டுகிறோம், ஒவ்வொரு காரியங்களாக நாம் கட்டுகிறோம். ஆனால் இங்கே சொல்லப்பட்ட தலைமுறை தலைமுறை அது அஸ்திபாரமாகவே இருக்கிறது, அதற்கு மேல் எழும்பவே இல்லை. அநேக நேரத்தில் நாம கூட சொல்லுவோம், என்னுடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதமே இல்லை, இருந்தது போலே இருந்துட்டு இருக்கிறோம். தலைமுறை தலைமுறை எங்கள் குடும்பங்கள் இப்படியே தான் இருந்துட்டு இருக்கு. நல்ல ஒரு செழிப்பு இல்லை, ஒரு மேன்மை இல்லை, வேலை வாய்ப்பு இல்லை, ஒரு ஆசீர்வாதம் இல்லை, எந்த நன்மையும் இல்லை. தொழில் தொடங்கினாலும் அதுல ஒரு ஆசீர்வாதம் இல்லை, விருத்தி இல்லை, மேன்மைகள் இல்லை, நன்மைகள் இல்லை என்று சொல்லி அநேக நேரங்களை நாம் சொல்லுவோம். இங்க வேதம் சொல்லுகிறது பாருங்கள், தலைமுறை தலைமுறையாக இருக்கும் அஸ்திபாரங்கள். அஸ்திபாரத்துக்கு மேல அதுக்கு மேல எழும்பவே இல்லை வீடு, நன்மையே இல்லை. ஆனால் ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, அந்த அஸ்திபாரங்கள் மேலும் நீ கட்டுவாய் இந்த வருடத்திலே என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். நான் வேதத்தில் ஈசாக்கை குறித்து நான் பார்ப்போம் என்று சொன்னால், அவன் பெலிஸ்தருடைய தேசத்துக்கு போகிறான். பஞ்சம் தேசத்திலே காணப்படுகிறது. அப்பொழுது அங்கே தேசத்திலே அவன் விதை விதைக்கிறான். ஆண்டவர் அவனுக்கு நூறு மடங்கு பலனை கொடுக்கிறார். வேதம் சொல்லுகிறது, ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் முதல் இருபத்தி இரண்டாம் வசனம் வரை நாம் வாசித்து பார்ப்போம் என்று சொன்னால் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் ஈசாக்கை நூறு மடங்கு ஆசீர்வதிக்கிறார். இதே அந்த பெலிஸ்தருடைய ராஜா பார்த்தவுடன் இவன் விருத்தி அடைந்து ஐஸ்வர்யவனாகி வர வர பலத்ததை பார்த்து அவர்களுக்குள் பொறாமை வந்து விட்டது. உடனே சொல்லுகிறாள், நீ எங்களுடைய தேசத்தை விட்டு நீ போய்விடு, நீ எங்களை விட பலத்து போனாய், நீ எங்களை விட்டு போய்விடு என்று சொல்லி ஈசாக்கை அவர்கள் துரத்துகிறார்கள். உடனே ஈசாக்கு அவர்கள் அவருடைய தேசத்தை விட்டு அவன் கேரார் என்கிற பள்ளத்தாக்குக்கு அவன் போகிறான். போ அங்கே போய் குடியிருக்கும் பொழுது அவருடைய வேலைக்காரர்கள் போய் ஆபிரகாமின் நாட்களிலே தோண்டப்பட்ட துறவுகள் பெலிஸ்தர் தூர்த்து போட்டிருந்தார்கள். அவைகளை எல்லாம் ஒவ்வொன்றாக தோண்ட ஆரம்பிக்கிறார்கள். ஒரு துறவை தோண்டுகிறார்கள், தண்ணீர் வருகிறது. பெலிஸ்தர் வந்து சொல்லுகிறார்கள், இது எங்களுடைய துறவு, எங்களுக்கானது, இது எங்களுடைய பகுதி, இதை நாங்கள் தரமாட்டோம் என்று சொல்லி பிடுங்கிக் கொள்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு துறவாக இவர் தோண்ட தோண்ட மற்ற ஜனங்கள் அதை எடுத்துக் கொள்ளுகிறார்கள். பாருங்கள், துறவை தோண்டுகிறான், தண்ணீரும் வருகிறது. ஆனால் அந்த தண்ணீரை ஈசாக்கினாலோ அவருடைய வேலைக்காரர்களோ அவருடைய ஆடு மாடுகளுக்கோ பயன்படுத்த முடியாமல் போய்விடுகிறது.
பயன்படுத்த முடியவில்லை. பார்க்கிறான், பிரயாசப்பட்டு நன்மையை பெற்றுக்கொள்கிறான், ஆனால் அதை அனுபவிக்க முடியவில்லை. தடைகள், எதிரிகள் அவனை துரத்துகிறதை நாம் பார்க்கிறோம். கடைசியாக ஒரு துறவை போய் தோண்டுகிறான். தண்ணீர், நல்ல தண்ணீர் வருகிறது. யாரும் அவனிடத்தில் வந்து வாக்குவாதம் செய்யவில்லை. உடனே ஈசாக்கு சொல்லுகிறார், கர்த்தர் இந்த ஸ்தலத்திலே நம்மை பெருக பண்ணினார், எனவே இந்த ஸ்தலத்திற்கு ரெஹோபோத் என்று சொல்லி அவர் பெயரிடுகிறதை நாம் பார்க்கிறோம். கர்த்தர் நம்மை இங்க பெருக பண்ணினார். இதுவரையிலும் எவ்வளோ நன்மை வந்துச்சு, துறவு இருக்கதான் செய்துச்சு, தண்ணீரும் வந்துச்சு, ஆனால் அதில் பயன்படுத்த முடியவில்லை, ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியவில்லை. ஆனால் இந்த ஸ்தலத்திலோ கர்த்தர் நம்மை பலுக பண்ணினார், நம்மை பெருக பண்ணினார். எனவே இதற்கு ரெஹோபோத் என்று சொல்லி அழைக்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை உங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலே, தனிப்பட்ட வாழ்க்கையிலே, வேலை ஸ்தலங்களிலே மேன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியாமல், நன்மைகளை அனுபவிக்க முடியாமல் பார்க்கிறீர்கள், ஆனால் அனுபவிக்க முடியாமல் வேதனையோடு இருந்து கொண்டிருக்கிறீர்களோ, ஆண்டவர் இந்த வருடத்திலே அவர் சொல்லுகிறார், நீங்கள் தலைமுறை தலைமுறையாய் ஆசீர்வாதிக்கப்பட முடியாமல், கட்டப்பட முடியாமல் இருக்கிற அஸ்திபாரங்கள் மேல் நீ கட்டப்படுவாய், நீ கட்டுவாய், மேன்மைகளை நீங்கள் அனுபவிப்பீர்கள். இந்த வருடத்திலே நீங்கள் பலுகி பெருகுவீர்கள், உங்களை நான் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். எப்போது இந்த ஆசீர்வாதங்கள் நமக்கு கிடைக்கிறது? இந்த ஆசீர்வாதங்களை நாம் எப்பொழுது சுதந்திரித்துக் கொள்ளலாம் என்று சொல்லி நாம் பார்ப்போம் என்று சொன்னால், வேதம் சொல்லுகிறது, ஏசாயா ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை நான் வாசித்து பார்க்கும் பொழுது ஆண்டவர் ஒரு நல்ல ஒரு வாக்குத்தத்தத்தை அங்கே கொடுக்கிறார். பாழாய் கிடக்கிற ஸ்தலங்களை நாம் கட்ட வேண்டும். தலைமுறை தலைமுறையாய் இருக்கிற அஸ்திபாரங்களை நாம் கட்டி அவைகளை நாம் குடியிருந்து நாம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், நாம் பலுகி பெருக வேண்டும் என்று சொன்னால், எப்போது இந்த ஆசீர்வாதங்கள் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறும் என்று சொன்னால், வேதம் சொல்லுகிறது, ஏசாயா ஐம்பத்தி நாலாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம், உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், உடைய சமாதானம் உனக்கு பெரிதா இருக்கும் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. நம்முடைய பிள்ளைகள் இல்லைன்னு சொன்னால் நாம் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருக்க வேண்டும். கர்த்தரால் நாம் போதிக்கப்படாமல் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளவே முடியாது.
நான் பாழாய் கிடக்கிற ஸ்தலங்களை கட்ட வேண்டுமா? நம்முடைய வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் வேணுமா? ஆசீர்வாதம் வேணுமா? கர்த்தரால் நாம் போதிக்கப்பட்டிருக்க வேண்டும். அதுக்கு எப்படி போதிக்கப்பட்டிருப்பது? ஆண்டவர் எவைகள் மூலமா நம்மை போதிப்பார்? வேதத்தை வாசியுங்கள், வேதத்தை தியானியுங்கள், வேத வசனத்தின்படி நடந்து வாருங்கள், உங்களுடைய வாழ்க்கை கட்டப்படும். நீங்கள் அநேகருக்கு நீங்கள் பிரயோஜனம் உள்ளவராய் நீங்கள் மாறுவீர்கள். பிலேமோன் ஒன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலே ஒநேசிமு என்கிற மனிதனை குறித்து பவுல் எழுதும்போது சொல்லுகிறார், பிலேமோனுக்கு கடிதத்தை எழுதும்போது சொல்லுகிறார், முன்னே அவன் உமக்கும் எனக்கும் பிரயோஜனம் இல்லாதவன், ஆனால் இப்பொழுதோ எனக்கும் உமக்கும் அவன் பிரயோஜனம் உள்ளவன் என்று சொல்லி அவர் எழுதுகிறார். பவுல் பிரயோஜனமற்றவனாய் வாழ்ந்தவன். ஒநேசிமுடைய வாழ்க்கை பாழாய் கிடந்தது, கட்டப்படாமல் இருந்தது. மற்றவர்களுக்கும் பிரயோஜனம் இல்லாதவன், அவனுக்கும் பிரயோஜனம் இல்லாமல் இருந்தான். ஆனால் இப்பொழுதோ ஒநேசிமு சுவிசேஷத்தினால் மாற்றப்பட்டபடியினால், இயேசு கிறிஸ்துடைய வார்த்தை அவனுடைய வாழ்க்கையில கடந்து போன பொழுது அவனுடைய வாழ்க்கை பரிசுத்தமாய் மாறியது. அவன் இப்பொழுது பவுலுக்கும் பிலேமோனுக்கும் தன்னை சுற்றியுள்ள அத்தனை பேருக்கும் அந்த ஒநேசிமு என்கிற வாலிபன் பிரயோஜனமுள்ளவனாய் மாறினான். அதைத்தான் இங்கே பவுல் எழுதுகிறார். அவன் முன்னே பிரயோஜனமற்றவனாய் இருந்தான், இப்பொழுதோ எனக்கும் உமக்கும் அவன் பிரயோஜனமுள்ளவனாய் இருக்கிறான் என்று எழுதுகிறதை பார்க்கிறோம். பாருங்கள், ஒரு மனிதன் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருக்கும் பொழுது அவனுடைய வாழ்க்கை அவனுக்கும் பிரயோஜனமாய் மாறுகிறது, தன்னை சுற்றியுள்ளவர்களுக்கும் அது பிரயோஜனம் நிறைந்த ஒரு வாழ்க்கையாய் மாறுகிறது. இப்படி நாம் கர்த்தரால் போதிக்கப்பட்டு பிரயோஜனமுள்ளவர்களாய் இருக்கும் பொழுது, நம்முடைய வாழ்க்கை பாழாய் கிடந்தவைகளை கட்டி எழுப்பும் பொழுது, தலைமுறை தலைமுறை கட்டப்படாமல் இருக்கிற அஸ்திபாரங்கள் மேல் நாம் கட்டும் பொழுது ஆண்டவர் நமக்கு ஒரு பெயர் கொடுக்கிறார். நமக்கு ஒரு நல்ல ஒரு வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் சொல்லுகிறார். ஏசாயா அறுபத்தி ரெண்டாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது ஆண்டவர் நமக்கு நல்ல ஒரு காரியத்தை அவர் சொல்லுகிறார் வாக்குத்தத்தமாக. நாம் வாசிக்க கேட்போம். நீ இனி கைவிடப்பட்டவள் எண்ணப்படாமலும் உன் தேசம் இனி பாழான தேசம் எண்ணப்படாமலும் நீ எப்சிபா என்றும் உன் தேசம் பியூலா என்றும் சொல்லப்படும். கர்த்தர் உன்மேல் பிரியமாயிருக்கிறார், உன் தேசம் வாழ்க்கைப்படும் என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். இதுவரையிலும் நம்முடைய தேசம் பாழாய் கிடந்ததோ, நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கை, நம்முடைய குடும்ப வாழ்க்கை, நம்முடைய வேலை ஸ்தலங்களிலே பாழான நிலத்தை போல பிரயோஜனமற்ற வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தோமோ, இல்லைன்னு சொன்னால் நம்முடைய அஸ்திபாரங்கள் கட்டப்படாமல் மேன்மையே இல்லாமல் இருந்த இடத்துல அப்படியே நாம் இருந்து கொண்டிருந்தோமோ, ஒரு முய ஒரு முன்னேற்றம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருந்தோமோ, ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தர் உன்மேல் பிரியமா இருக்கிறார், நீ கட்டப்படுவாய், உன் வாழ்க்கை கட்டப்படும். காரணம், நீ கர்த்தரால் போதிக்கப்பட்டிருக்கிறாய் என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கிற வாலிப தம்பி தங்கச்சி, தாயே தகப்பனே, ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையும் பாழான நிலத்தை போல கட்டப்படாமல் அப்படியே ஒரு முன்னேற்றம் இல்லாமல் இருந்திருக்கும் என்று சொன்னால், இந்த வருடத்திலே உங்களுடைய வாழ்க்கை கட்டப்படும். நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள். உங்களுக்கு மாத்திரமல்ல, மற்றவர்களுக்கும் ஒரு பிரயோஜனம் நிறைந்தவர்களாக நீங்கள் மாறுவீர்கள் என்று சொல்லி ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். அதற்கு நம்ம செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், கர்த்தரால் நாம் போதிக்கப்பட்டிருக்க வேண்டும். கர்த்தரால் நாமும் நம்முடைய பிள்ளைகளும் போதிக்கப்பட்டிருக்கும் போது நாம் பாழாய் கிடந்த ஸ்தலங்களை நாம் கட்டுவோம். தலைமுறை தலைமுறையாய் கட்டப்படாமல் அஸ்திபாரமாகவே இருக்கிற ஸ்தலங்களின் மேல், அஸ்திபாரத்தின் மேல் நாம் கட்டுவோம். காரணம், கர்த்தர் நம்மேல் பிரியமாயிருக்கிறார். நம்முடைய வாழ்க்கை கட்டப்படும் என்று சொல்லி ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். அந்த தேவனுடைய கரத்தில் அர்ப்பணிப்போம். இந்த வாக்குத்தத்தத்தை இந்த வருடத்திலே சுதந்திரித்துக் கொண்டு கர்த்தருக்காக வைராக்கியமாக எழும்புவோம். கர்த்தரால் போதிக்கப்படுவோம். கட்டப்படாமல் இருக்கிற அநேக ஸ்தலங்களை நாம் கட்டி எழுப்புவோம். கர்த்தர் தாமே நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தி உயர்த்துவாராக. ஆமென். God bless you.